ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு சனிக்கிழமை, பிள்ளைகளுக்கு லீவு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் காலை சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அப்படி நம்ம என்ன ரெடி பண்ணி கொடுக்கணும்னு தொடர்ந்து நீங்களே வீடியோவில் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்போ சொல்கிற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்க கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம உலைய அடுப்பில் வாத்து போட்டாச்சு. நம்மளுக்கு உலை கொதிச்சு வர்றதுக்குள்ள சமையலுக்கு நான் தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. உலையுமே கொதிச்சிருச்சு. நம்ம சமையலுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, 3 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், தேவையான சின்ன சீரகம் எடுத்து வச்சிருக்கோம், ஒரு பெரிய தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சோண்டு உளுந்து எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் கடுகு எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், கொஞ்சம் மிளகு குழம்பு மசாலா எடுத்து வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் சமையலே ரெடி பண்ண போகிறோம். உலைக்கு அரிசியை போட்டுக்கிறோம் நம்ம. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சோறு நம்மளுக்கு வெந்து வரட்டும், சமையலுக்கான வேலையில பார்த்துடுவோம். சொந்தங்களே, நாங்கள் அடிக்கடி லைவ் பண்ணும்போது ஒரு சில பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்களா? அப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க ஒரு வசனம் சொல்லுவாங்களா, பாவத்தின் சம்பளம் மரணம்னு. அந்த வசனத்துக்கான விளக்கமும் அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த வசனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்மளுக்கு சோறு வெந்து வந்துருச்சுங்க, நம்ம வடிச்சுக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம சாப்பாடை வடிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சமையல் பண்ணுறக்காட்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கிறோம், உளுந்து போட்டுக்கிறோம், சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம், தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெந்து வரட்டுங்க. நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம இஞ்சி பேஸ்ட்டும் தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு மசாலையும் சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க, குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. இந்த மசாலையிலே கொஞ்ச நேரம் உருளைக்கிழங்குலாம் வெந்து வரட்டுங்க. சொந்தங்களே, நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது வீடியோக்கு வந்து நான் உப்பு போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டேன். நீங்கள் இதே கணக்காக சமைக்கையில் உருளைக்கிழங்கு போடையில் உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்து வச்சிருந்துச்சு, சாப்பாடு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம சாப்பாடு ரெடி ஆயிட்டுங்க, இறக்கி வச்சுக்கிறோங்க.
பிள்ளைகளுக்கு பிடிச்ச மணி சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாலும் வச்சுட்டு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க சொன்னாங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? ஆ,
யாருக்கு?
உங்களுக்கு தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தெரிந்தா யாருனாலும் ஒரு ஆள் வாங்கினா என்ன? குடிங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு காலை சாப்பாடு பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கு சாதம் கிண்டி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களே.
செம்மையா இருக்கு மச்சான்.
சாப்பிடுங்கத்தா சாப்பிடுங்கத்தா. சொந்தங்களே, ஆனால் இப்படி சமைக்கிறோம் பாருங்க, தொட்டுக்கிற ரெடி பண்ணணும்னு சொல்றது அவசியமே கிடையாது சொந்தங்களே. சாப்பிட்றக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போனதுல இருந்து காலை சாப்பாடுகள் வந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. வெஜிடபிள் பிரியாணி, ரைஸு, லெமன் சாதம், புளியோதரை, அதுக்கப்புறம் வந்து ஆனால் இதில் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது வந்து இப்படி சமைச்சு கொடுக்கும்போது தான் விரும்பி சாப்பிட்றாங்க.
லெமன் சாதம்,
அதனால இதே ரெடி பண்ணி கொடுக்குறது சொன்னாங்களே.
சில பேர்லாம் உருளைக்கிழங்குலாம் தனித்துவமாக திங்க மாட்டாங்க. இப்படி மசாலா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்லாம் போட்டு வதக்கி சாப்பாட்டோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்களே. செமையா இருக்கு பாத்தியா?
அருமையாக இருக்குது சொன்னாங்களே, அருமையாக இருக்கும். எப்படி தான் இருக்கு?
அல்டிமேட்.
அல்டிமேட். வேற எதுவும் தெரியாதாத்தா உங்களுக்கு?
செமையா இருக்கு, வேற லெவல்.
நாங்கள் கொஞ்சம் ஊறுகாய் இருந்து ஓரத்தில் வச்சு சாப்பிட்டுருக்கோம் தொட்டு. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றது கமெண்ட்ல சொல்லுங்க. செமையா இருக்கு, நினச்சி கூட பார்க்கல, எவ்வளோ அருமையாக இருக்கு சாப்பாடு பத்தியா?
கையில் ஒட்டையா மடிக்குது.
ம்.
இது ஒரு சாப்பாடு.
சொந்தங்களே, உங்கள் எல்லாத்துட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும். நாங்களும் உங்களை மாதிரி தான் காலையில் வெள்ளனையே எந்திரிச்சு சாப்பாடாக்கி பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து விடுவோம். ஒரு கடமை முடிஞ்சிட்டா நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி நாங்களுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தியாவோடையும் நிஸ்மாவோடையும் படிக்கக்கூடிய ஒரு சில பிள்ளைகள் வந்து சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடை கீழே கொட்டிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைங்க சாப்பிட்றதே ஒரு வேளை அரை வேளை சோறு தான், அதையும் கீழே கொட்டிட்டுனா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கட்டுறதை நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டிட்டு ரெண்டு நேரம் தொடர்ந்து நம்ம போய் சாப்பாடு கொடுக்க பிள்ளைகளுக்கு போனோம். அப்போ இவங்க சாப்பாடு பிள்ளைகளுக்கு ஊட்டிட்டு அந்த தட்டை கழுவ போனாங்க.
அந்த கழுவ போன இடத்துக்கு பக்கத்தில் அவ்வளோ சோறு வந்து கீழே தான் கொட்டப்பட்டிருக்கு. கீழே கொட்டி கிடந்தாலும் அந்த சோறுகளை பார்க்கும்போது அள்ளி சாப்பிட்றோம் போல தோணுச்சு. அவ்வளோ அருமையாக பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து கெட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் நீங்கள் பார்த்து பார்த்து கெட்டி கொடுத்தாலும் அந்த சாப்பாடை பிள்ளைங்க சாப்பிட்றாங்களான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடல சொன்னாங்களே. தயவுசெய்து பிள்ளைங்க ஒரு வேளை அரை வேளை தான் சாப்பிட்றாங்க சாப்பாடு. அந்த சாப்பாடை கரெக்டான டயத்தில் போய் அந்த பிள்ளைகளுக்கு போய் கொடுங்க. இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு என்ன சாதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறத செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாதத்தை நீங்கள் செய்யாமல் பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த சாதத்தை பண்ணி கொடுங்க. அவங்க திருப்தியாக சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அந்த சாப்பாடை கீழே தான் கொட்டுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிச்சிருக்கோ அதைத்தான் நாங்கள் பார்த்து பார்த்து கெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே. ஒரு சில பேர் நினைப்பீங்க இதில் என்ன அதிகமாக சேர்க்குறோம் கொள்கிறோம் பிரச்சனைன்னு. நம்ம சாப்பிட்ற எல்லாமே நஞ்சு தான். நம்ம ஆரோக்கியமான பொருட்கள்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ போகிறது இல்லை. மனுஷனுக்கு பிறப்புன்னு இருக்கும்போது இறப்புன்னு இருக்கத்தான் செய்யும். அதனால இருக்கிற காலத்து வரையும் சந்தோஷமா வாழுவோம் சொந்தங்களே. பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை பார்த்து பண்ணி கொடுங்க. என்னத்தா
எங்களுடைய கருத்தை நாங்கள் சொல்லிட்டோம் உங்கள்கிட்ட. எப்படி இருக்குன்னு சொல்றதை கமாண்ட்லையும் சொல்லுங்க.
உங்க வாழ்த்தா சொல்லி தட்டி விட்டுறாதீங்க. வாங்கத்தா தங்கம்.
கேமராக்கு முன்னாடி போய் நிற்குவாங்க.
வாங்கத்தா தங்கம், வாங்கத்தா. போங்க, அங்கே போய் உட்காருங்க. நீங்கள் இந்த அட்டகாசம் தான் பண்ணுறீங்க வர வர.
சாப்பாடு உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்கு சொன்னாங்களே. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லை ட்ரை பண்ணது இல்லையா அப்படின்னு சொல்றதையும் கமாண்ட்ல சொல்லுங்க.
என்னம்மா அனுசுமா சவுண்டே காணும் அங்கே பிள்ளை.
மச்சான், இதை மசாலா சாதம் சொல்லவா உருளைக்கிழங்கு சாதம் சொல்லவான்னு எனக்கே சொல்ல தெரியல.
அது எப்படி சொல்லணும்னா உருளைக்கிழங்கு மசாலா சாதம் நம்ம வைக்கிறதான் பேர். இப்போ இதில் எதில் அதிகமாக சேர்ந்துருக்கு? உருளைக்கிழங்கு மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா சாதம். இதுக்கு முன்னாடி கிண்டோம்ல அது வெங்காய மசாலா சாதம்.
செமையா இருக்கு.
அக்கு இதுக்கு தான் வீடியோ தேடக்கூடாது.
ரொம்ப அநியாயம் பண்ணுவா.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொன்னாங்களே. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. தெரியுமா நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அங்கே வாங்கத்தா, டாடா சொல்லுவோம் சொந்தங்களுக்கு. சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்கள் பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பயன்படுத்துறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன்.
நான் சரி மீனா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் எங்க ஊர்ல வந்து வந்து சாப்பிட்டு பாருங்க. நீங்களே எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிடுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
பாய்.
சாதா
அடுத்த வீடியோ சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.